வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் எஸ்கே தமிழன் பேசுகிறேன். இன்றைக்கி அப்படியே என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து கிராண்ட் மாஸ்டர் புஷ் பண்ணுறோம் நண்பா. கிராண்ட் மாஸ்டர் ரொம்ப நாளாகவே நம்ம ஐடியில் புஷ் பண்ணதே கிடையாது. இந்த வாட்டி தான் புஷ் பண்ணுறோம். நம்ம ஐடி நம்ம கூட எஸ்கே தமிழ் இருந்துச்சு, இப்போ பேர் எஸ்கே அமர்னு மாற்றிருக்கேன். ஏன் இத்தனை நாள் வீடியோ போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் எஸ்கே இவ்வளோ நாள் வீடியோ போடலன்னு கேட்டிங்கன்னா, அதாவது என்ன காரணம்னா, ஒரு கடைசியாக ஒரு ஒன்று ஒரு மேட்ச் ஒன்று விளாண்டுருப்பேன். அதாவது ஒரு கஸ்டமர் மேட்ச் மாதிரி. அந்த வீடியோ கூட நான் ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். என்னன்னாக்கா, அந்த வீடியோ போட்டது அவருடைய அவருக்கு பிடிக்கல. அதாவது நான் அவர்கிட்ட கேட்கல, அதனால தான் நம்ம தெரியாதனமாக வீடியோ போட்ட ஒரு காரணத்தினால அவரால் என்கிட்ட பிரச்சனை வந்துட்டார். பிரச்சனை காரணமாக நான் வீடியோ போடலை, கொஞ்ச நாள் அப்படியே டிலே பண்ணிட்டேன். ஆனால் இனி வீடியோ போடுவேன். அவர் பிரச்சனை முடிஞ்சிச்சு. கொஞ்சம் இஷ்யூ ரொம்ப அதிகமாக இருந்தனால அடித்தன சண்டை வரையும் போணுச்சு. இதனால ச- சம்பவம் நிறைய நடக்கிறதுனால அதை கொஞ்சம் ஒத்தி வச்சுருக்கேன். ஓகே நண்பா, இது போல் ப பல பிரச்சனைகள் வந்தாலும் நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன்னா உங்கள் உங்களுடைய ஆதரவுக்கு சப்போர்ட்டுக்காக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலுக்கு எப்பயும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you. இன்னும் டெய்லியும் வீடியோ வரும். ஓகேங்களா? பாய்.